வணக்கம் நண்பா. ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று தன்னை அவன் அறிவதற்கு முன்னால் அவன் வாழ்வது. இன்னொன்று தன்னை அவன் முழுமையாக உணர்ந்த பிறகு வாழ்வது. நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும், எது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தருகிறது என்பதை நீங்கள் உணர்ந்த பிறகுதான் உங்களுக்கு புதியதோர் வாழ்க்கை தொடங்குகிறது. மரணம் ஒன்று மட்டும்தான் மனிதனை ஏமாற்றுவது இல்லை. மற்றவையெல்லாம் வாழும்போதே கைவிட்டு விடுகின்றன. எல்லோரிடமும் இருந்து கற்றுக்கொள். ஆனால் யார் வழியையும் அப்படியே கண்மூடித்தனமாக பின்பற்றாதே. உன் மனதிற்கு சரியெனப்படுவதை மட்டுமே பின்பற்று. ஒரு கப்பல் துறைமுகத்தில் நிறுத்தி வைத்திருப்பது அதற்கு பாதுகாப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அது அதற்காக படைக்கப்படவில்லை. அது பெருங்கடலையும் நீந்தி கடக்கவே படைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் ஒரு மனிதன் சொகுசு வட்டத்தில் இருந்தால் அவன் எதிர்பார்க்கும் முன்னேற்றம் அவனுக்கு கிடைக்காது. முன்னேற வேண்டும் என்றால் சொகுசு வட்டத்தில் இருந்து வெளியே வந்து கடுமையாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பே அவனுக்கு வெற்றியை தரும். உங்களுக்கு வேண்டிய அனைத்தும் பயத்தின் மறுபக்கமே உள்ளது. அந்த பயத்தை கடந்தால்தான் நீங்கள் நினைத்த இலக்கை அடையும் தகுதியை பெறுகிறீர்கள். பாதை எங்கு செல்கிறதோ அங்கு செல்ல நினைக்காதே. நீ எங்கு செல்ல வேண்டுமோ அதில் செல்ல பழகு. அதில் நீ தெளிவாயிரு. இது உனக்கான பாதை இல்லை என்றால் பாதையை மாற்றிக்கொள். பாதையே இல்லை என்றாலும் உனக்கான பாதையை நீயே உருவாக்கு. நீங்கள் ஏற்கனவே செய்ததை செய்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு ஏற்கனவே கிடைத்த வெற்றிகள் தான் கிடைக்கும். நீங்கள் ஒரு உயர்ந்த வெற்றியை எதிர்பார்த்தால் அதற்குண்டான முயற்சிகளை எடுக்க வேண்டும். புது புது விஷயங்களை கையாள வேண்டும். உங்கள் எதிர்காலம் என்பது உங்கள் நிகழ்காலத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அமைகிறது. பயம் எங்கும் இருப்பது இல்லை. ஆனால் அந்த பயத்திற்கு உயிர் கொடுப்பது உங்கள் மனம்தான். உங்கள் மனம் பயம் கொள்ளும் விஷயத்தை ஒரு முறை செய்து பார்த்தாலே அந்த பயம் காணாமல் போகும். சரியாக வடிவமைக்கப்பட்ட இலக்கு என்பது பாதி அடைந்ததற்கு சமம். பெரிய வெற்றி என்பது தோல்வி அடையாமல் பெறுவது அல்ல. பல தோல்விகள் அடைந்தாலும் முயற்சியை கைவிடாமல் கடைசி வரை போராடி பெறுவதே உயர்ந்த வெற்றி. துணிந்தால் எத்தகைய இலக்கையும் நம்மால் அடைய முடியும். உங்கள் மனதில் திடமான நம்பிக்கையும் ஆர்வமும் இருந்தால் கடினமான விஷயங்களையும் சுலபமாக முடித்து விடலாம். நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நம்மை நாம் தோல்விக்கு தயார்படுத்திக் கொள்கிறோம் என்று அர்த்தம். பழக்கம் ஒரு நாள் கடைபிடிக்க முடியவில்லை என்றால் அது தவறுதான். ஆனால் இரண்டு நாட்கள் கடைபிடிக்க முடியவில்லை என்றால் அது புதிய பழக்கத்தை உருவாக்குகிறது. எனவே எதையும் தள்ளி போடாமல் திட்டமிட்டபடி செய்து பழகுங்கள். உங்கள் இலக்கிற்கு உங்கள் வெற்றிக்கும் இடையில் உங்கள் ஒழுக்கம்தான் மறைந்துள்ளது. ஒழுக்கத்துடன் செய்யப்படும் உழைப்பே உங்களுக்கு வெற்றியை தருகிறது. வெற்றி என்பது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அது உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் பல தியாகங்களை செய்ய வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும். அதன் விளைவே வெற்றி.
வாழ்க்கை அழகானது. ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஏன் ஒரு நிமிடம் நம் வாழ்க்கையில் மீண்டும் ஒருபோதும் வரப்போவதில்லை. அதனால் நாம் எல்லா பிரச்சனைகளையும் மறந்துவிட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதே சிறந்த வழி. நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை மாற்ற முடியாது. நீங்கள் உங்கள் பழக்கத்தை தான் மாற்ற முடியும். உங்கள் பழக்கத்தை மாற்றினால் உங்கள் எதிர்காலம் தன்னால் மாறத் தொடங்கும். உங்கள் மனது வலிமை இல்லாமல் இருக்கும் போது ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் தான். அதுவே சமநிலையில் இருக்கும் போது எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு ஒரு சவால். அதே சமயம் உங்கள் மனது வலுவானதாக மாறினால் எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். நீங்கள் உங்கள் வலியில் மட்டும் கவனம் செலுத்தினால் நீங்கள் வருந்திக் கொண்டேதான் இருப்பீர்கள். வலி கற்றுத்தரும் பாடத்தை கற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கையில் உயர முடியும். மனிதர்கள் உங்களை நம்பாத போதும் உங்களை மதிக்காத போதும் நீ உன்னை நம்பி மதிப்புடன் நடத்துவதே மிக உயர்ந்த குணம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.